இலங்கையின் கல்வித்துறை வரலாற்றில் இதுவரை காலமும் நடைபெறாத ஒரு மோசமான கவனக்குறைவு யாழ்ப்பாணம் நெல்லியடியில் உள்ள ஓர் பரீட்சை நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. தற்பொழுது நடைபெறும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் நெல்லியடியில் உள்ள ஓர் பிரபல பாடசாலையானது பரீட்சை நிலையமாக தெரிந்தெடுக்கப்பட்டு அங்கு உயிரியல் பாடத்தை எழுதிய 21 மாணவர்களது பகுதியொன்று பல்தேர்வு வினா திருத்தும் பணிக்கு அனுப்பப்படாமல் விடப்பட்டிருக்கின்றது. ஓர் பரீட்சை முடிந்து அன்றைய தினமே உரிய பாதுகாப்புகளுடன் விடைத்தாள்கள் அனுப்பப்பட வேண்டும். ஆனால் கடமையில் நின்றவர்களது கவனக்குறைவால் அன்று நடைபெற்ற அந்த பரீட்சையின் விடைத்தாள்களானது உரிய பாதுகாப்புடன் உரிய நேரத்தில் அனுப்பப்படவில்லை. 3 நாட்களின் பின்னர் சென்று பார்த்த பொழுதே அவை காகிதங்களுடன் சேர்த்து கட்டப்பட்டு அனுப்பப்படாமல் இருந்தது தெரிய வந்தது. இதனால் தற்பொழுது அவ்விடைத்தாள்களை திருத்துவதற்கு அனுப்ப முடியாத நிலை காணப்படுகின்றது. உயிரியல் போன்ற பாடங்களில் ஒரு புள்ளி கூட மாணவர்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நிலையில் 21 மாணவர்களும் பெருமளவான புள்ளிகளை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கவனக்குறைவானது மாணவர்களது இத்தனை கால கல்வி வாழ்க்கையை அர்த்தமற்றதாக மாற்றியதுடன் அவர்களை உச்சக்கட்ட மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி உள்ளது. இந்த விடயம் கல்வி திணைக்களத்திற்கு தெரிய வந்த உடனேயே கடமையில் இருந்தவர்களை அங்கிருந்து அகற்றி அவர்களுக்கு எதிரான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை ஒரு நிமிடத்தில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.